நம்மளோட சிஎஸ்கேவோட ஃபீல்டிங் கோச் சுரேஷ் ரெய்னாவா? என்னடா சொல்லுறீங்க காய்ஸ்? அப்படி தான் காய்ஸ் இருக்குது. ஏன்னா ரீசெண்டாக நடந்த ஒரு இது சமீபத்தில் சொல்லிக்கிறாங்க, சிஎஸ்கே வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சுரேஷ் ரெய்னாவை பவுலிங் கோச்சை. ஏன்னா நூறு கேட்ச் ஐபிஎல் அதிகமாக பிடிச்ச பிளேயரில் அவர் மட்டும் தான் இப்போ இருக்கிறாரு. வேறு யாருமே அந்தளவுக்கு நூறு கேட்ச் மேலே பிடிக்கல. அதனால் பலரும் பேச போகிறாங்க, இப்போ சுரேஷ் ரெய்னா கண்டிப்பாக சிஎஸ்கே ஆடுவார்னு பலரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா, சிஎஸ்கே கன்ஃபார்மாக சுரேஷ் ரெய்னா எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சுரேஷ் ரெய்னா பொறுத்த வரைக்கும் நிறைய ஃப்ரான்ச்சைஸிக்காக லீக் இப்போ விளாட்றாரு. இருந்தாலும் சிஎஸ்கேல வந்து அப்போ அவர் பங்கேற்றணும்னு ஆசைப்படுவார். இருந்தாலும் சிஎஸ்கே வந்து வே ஃபாரின் பிளேயர் போட்டு தான் போவாங்க. ஏன்னா பவுலிங் கோச் டிஜே பிராவோ வேறு கிடையாது. அவருக்கு ஒரு மாற்று கோச் வேறு எடுக்கணும், ஃபீல்டிங் கோச் வேறு எடுக்கணும். நிறைய இப்போ ப்ரெஷர் இருப்பாங்க சிஎஸ்கே. ஆனால் கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு தான் சைன் பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கு சுரேஷ் ரெய்னா சரியாக இருக்க மாட்டாங்களா எல்லாம் கேள்வி கேட்குறீங்க. அதுக்கு அந்த காரணம் கிடையாது. ஏன்னா சுரேஷ் ரெய்னா எடுப்பாங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு வேறு யாருனா ட்ரை பண்ணி பார்ப்பாங்க தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா வேறு யார் நிறைய பிளேயர் இருக்கிறாங்க. ஃபாரின் பக்கம் போனோம்னா நம்ம ஃபெம்மிங் மாதிரிலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால வாய்ப்பு இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த போக பார்க்க இன்னும் சிஎஸ்கே அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க யாருன்னு பவுலிங் கோச், ஃபீல்டிங் கோச்லாம். வெயிட் பண்ணி. உங்களுக்கு இந்த கிரிக்கெட் அப்டேட்ஸ் புரிஞ்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.